ஸோ நம்ம மாடு பார்த்தீங்கன்னா வந்து கத்திட்டு இருந்துச்சு. என்னென்னு வந்து பார்த்தா அந்த மூக்கணாங்கையில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பியில் மாட்டிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்குது, அழுதுட்டு இருக்கு. இது எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கஷ்டம். இது சுற்றி மறுபடியும் இங்கே கீழே கொண்டு வந்து எடுக்கணும். ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்குது. எப்படி எடுக்கணும், எப்படி உள்ளே போச்சுன்னு தெரியல. கம்பி இப்படியே கொண்டு வந்து எடுக்கிறதுக்கு பதிலாக இதான் பார்த்தீங்கன்னா வெளியே வரணும். ஸோ இந்த கைத்தை அடுத்தது எடுக்கணும். அத்தனை ஓடுயிரு. இந்த கயிறு பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ளே வரணும், அப்போ தான் வரும். அதில் போனால் ஆகிட்டீங்க. இருங்க, நம்ம ஹெல்ப்புக்கு ஆளை கூட்டிகிட்டு வருவோம். ஸோ ஹெல்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆள் வந்துட்டு இருக்குது. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இப்படியே இருக்கட்டும். இந்த கயித்தை பார்த்தீங்கன்னா லைட்டாக அவுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டின கயித்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கயித்தை கட்டணும். ஸோ அவுத்தோடனே அது ஓடிடும். அதனால் பாரு கத்திட்டு இருக்கு. இரு இரு. இல்லை, அந்த கம்பி பிடுங்கணும். கம்பி எங்கே பிடுங்க, கம்பி பிடுங்க முடியாது, ஆழமாக இருக்குது.
கையில் நேரத்தில் ஒட்டிட்டு இருக்குது, துணி விழுந்துருச்சு. கை கால் வச்சுட்டு கம்முனு.